Hello. So நம்ம ஊரில் இன்னும் டயரியானால குழந்தைங்க சாகுறாங்க அப்படின்னு நினைக்கும்போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. அதாவது ஏகப்பட்ட அவேர்னஸ் டயரியல் டெத் ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கு. அதுவும் நம்ம ஜூலை மந்தில் ஒரு வீக்கே வந்து ஓஆர்எஸ் வீக் அப்படின்னு சொல்லி செலிப்ரேட் பண்ணுறோம். அது எதுக்கு அப்படின்னு சொன்னால், ஸோ குழந்தைங்களுக்கு டயரியா வந்ததுன்னா ஓஆர்எஸ் கொடுத்து அவங்களுக்கு டீஹைட்ரேஷன் வராமல் இருக்கிற மாதிரி அவேர்னஸ் கிரியேட் பண்ணுற வீக் தான் அது. குழந்தைங்க வந்து டயரியானால இறக்குறது அப்படிங்கிறது வந்து 90% ஆஃப் the babies வந்து டீஹைட்ரேஷன்னால தான் இறக்குறாங்க. அதாவது நீர் சத்து குறையிறதுனால தான் இறந்துடுறாங்க. ஸோ இந்த குழந்தைங்களுக்கு வந்து டயரியா இருக்குது அப்படின்னு சொன்னாலே முதல் ஃபர்ஸ்ட் எய்டு நீங்கள் ஸ்டார்ட் பண்ண வேண்டியது ஓஆர்எஸ் தான். ஓஆர்எஸ் பவுடரோ இல்லைன்னா ஒரு டெட்ரா பேக்கோ நீங்கள் எதுனாலும் ஓஆர்எஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். இந்த ஓஆர்எஸ் வந்து WHO recommended ஃபார்முலாவா அப்படிங்கிறத மட்டும் செக் பண்ணிவிட்டு நீங்கள் குழந்தைங்களுக்கு வந்து ஓரல் ரீஹைட்ரேஷன் ஸ்டார்ட் பண்ணிடுறது பெட்டர். அண்ட் இமீடியட்டாக மெடிக்கல் அட்டென்ஷன் சீக் பண்ணுறதும் நல்லது. எப்போ இமீடியட்டாக நீங்கள் போகணும் அப்படின்னு சொன்னால், குழந்தைங்களோட கண்ணு சுருக்கமாக இருக்கிறது, இல்லைன்னா யூரின் கம்மியாக போகிறாங்க, இல்லை இரிட்டபிளாக ரொம்ப அழுறது, இந்த மாதிரி இருக்கிறது எல்லாமே டீஹைட்ரேஷனோட சைன்ஸு. ஸோ இந்த மாதிரி இருந்தது அப்படின்னு சொன்னால் இது எமர்ஜென்சியாக நீங்கள் ஹாஸ்பிட்டல் போக வேண்டிய விஷயம். அது இல்லாமல் எந்த டைரியாவாக இருந்தாலும் கொஞ்சம் சீக்கிரமாக உங்கள் பீடியாட்ரிஷனை மீட் பண்ணி ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணுறது பெட்டர். Thank you.